Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக இந்த சீசனில் வந்து மழை அதிகமாக பெய்யும். அதே டைமில் ஒரு சில டைமில் வந்து வெயிலும் அதிகமாக காயும். இந்த மாதிரி கிளைமேட் வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுனால ரோஸ் செடியில் இலையில பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிக்கும். இதை எப்படி சரி பண்ணுறது? இது வந்து மண்கலவையிலே சரி பண்ணலாம். அது இல்லாமல் போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், நம்ம வந்து இந்த மண்கலவை வந்து எப்படி உதிரியாக பொல பொலன்னு ரெடி பண்ணுறதுன்ட்டு ஒரு வீடியோ போடுறதுன்ட்டு. அந்த வீடியோ இதில் சேர்த்தே போடுறோம். இதை வந்து மண்கலவையிலே ஒரு சில பொருளை ஆட் பண்ணி கலந்து இதை வந்து மண்கலவையிலே சரி பண்ண முடியும். நீங்கள் வந்து நர்சரியிலேருந்து ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் விஷயம் வந்து மண்கலவை. அதை வந்து நீங்கள் கரெக்டான ஒரு முறையில் வந்து மெயின்டைன் பண்ணி இப்போ கரெக்டான அளவில் கொடுத்துட்டிங்கனாலுமே ரோஸ் செடியில் மேக்ஸிமம் பிரச்சனை இந்த மழை காலத்துலேயும் சரி, தண்ணி வந்து தேங்கிறது, தண்ணி வந்து சரியாக ட்ரைன் ஆகாத இருக்கிறது. ஏன்னா நீங்கள் என்ன தான் ட்ரைனேஜ் போட்டாலுமே அந்த மண் வந்து இழுத்து அந்த தண்ணியை வந்து வச்சுக்கும். அதிகமாக கோகோ பிட் கலக்கிறதுனாலையும் ப்ளஸ் வந்து செம்மண் போட்டிங்கன்னா செடி வந்து இறுக்கிக்கின்னு அந்த வேர் வந்து சரியாக வந்து கீழே வந்து மண்ணில் வந்து இறங்கவே இறங்காது, செடி வந்து வளரவே வளராது. அதையுமே இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணி ரீபாட் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி ஒரு மண்கலவை எப்படி ரெடி பண்ணி செடிகளுக்கு வந்து அதை நடுறது. அதாவது செடி வந்து நடுறதே ஒரு மண்கலவை வச்சு நடுறதை வச்சு தான் அந்த செடியோட க்ரோத்தே இருக்குது. நீங்கள் உரம் போடுறதும் தண்ணி விடுறதும் அதுக்கு அடுத்த விஷயந்தான். மண்கலவை சரியில்லைன்னு பார்த்து நீங்கள் எந்த ஒரு உரத்தை போட்டாலுமே அந்த வேர் வந்து அது அப்சர்வ் ஆகாது. இப்போ நம்ம கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செடிக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்துருக்குது. அந்த மண்கலவையால் இல்லை, தண்ணி வந்து சரியாக ட்ரைன் ஆகலை. ட்ரைன் ஆகலைன்னா எந்த மாதிரி பிரச்சனை வரும்? இந்த வெயிலும் வந்து அடிக்கடி அதிகமாக இந்த மழை பெஞ்சிட்டு திரும்ப வந்து உடனே இந்த வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறதுனால என்ன ஆகும்? மண்கலவை வந்து பொல பொலன்னு இருந்தாலுமே இந்த மாதிரி பாசி பிடிக்கிற அளவுக்கு வரைக்குமே மேலே வந்து விடக்கூடாது, அந்த வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து தண்ணி வந்து ட்ரைன் ஆகலை. அதனால தான் வந்து இந்த இலைலாம் வந்து ஒரு மாதிரி காஞ்சி போகிற மாதிரி ஆகுது. ப்ளஸ் வந்து அந்த ட்ரைன் ஆகாததுனால அடிக்கிற வெயிலோட ஹீட்டு வந்து உடனே வந்து செடிக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? மண் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது பாருங்க. இது வந்து நான் தண்ணி ஊற்றியே ஒரு மூணு நாள் பக்கம் ஆகுது. மழை வந்து நைட்டில் மழை பெஞ்சு பகலில் வந்து நிறைய வெயில் காயறதுனால மண்ணில் அந்த ஈரம் இருக்கிறதுனால அந்த வெயிலில் வந்து அந்த செடியோட வேர் வந்து அஃபெக்ட் ஆகும். இன்னும் வந்து ஹீட்டு வந்து உள்ளே அதிகமாக பார்த்து இந்த செடி வந்து கருக ஆரம்பிக்கும். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஈரம்லாம் இல்லை. இது ஏன் கருக ஆரம்பிக்குதுன்னா அதே கிளைமேட் சேஞ்சு தான். ஓகேங்களா? இதுலேயே மண்கலவை வந்து நல்லா பொல பொலன்னு தான் இருக்குது. இதுலேயுமே அந்த ப்ராப்ளம் தான் மேக்ஸிமம். எனக்கு தெரிஞ்சு அடியில் இன்னும் சரியாக ட்ரைன் ஆகாத இருக்கும். ப்ளஸ் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த டைமில் அதிகபட்சம் இந்த பிரச்சனை வந்து வர ஆரம்பிக்கும். ஆனால் நமக்கு வந்து இந்த ஒரு ரெண்டு செடியில் தான் வந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்கிற மண் மட்டும் இப்போ அடித்த வெயிலில் வந்து காஞ்சிருக்குது, மற்றபடி உள்ளே வந்து ஈரமாக தான் இருக்குது. இதுவே மற்ற செடியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து காஞ்சி போய், அதாவது நார்மலாக இப்போ நம்ம தண்ணி ஊற்றுற அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஈரம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. கோகோ பீட் நீங்கள் அதிகமாக கலந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமாக வரும். செடி வந்து வேரழுகி வந்து சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கோகோ பீட்டு ப்ளஸ் வந்து இந்த மண்கலவை எந்தெந்த ரேஷியோவில் வந்து கலக்கணும், ப்ளஸ் வந்து இந்த செம்மண் செடிக்கு வந்து வைக்கலாமா வேணாமா, வைக்கிறதுனால எந்த வந்து யூஸ், அது நீங்கள் வச்சு செம்மண் மட்டுமே வச்சு நட்டிங்கன்னா அந்த செடி வந்து எப்படி க்ரோத் இருக்குது, அதை பற்றியுமே இந்த செடியை வந்து வந்து ரீபாட் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் வந்து இந்த செம்மண்ணில் ஃபுல்லாக வைக்கிறதுனால வேறே இறங்காது. நீங்கள் கார்டன்லேருந்து அப்படியே வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னு பார்த்து செம்மண்ணை விட்டு வேர் வந்து கீழே இறங்குனா தான் செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த இலையில வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிறதோ வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே இதே மண் கலவையுமே நல்லா வந்து ட்ரைன் ஆகியிருக்கும். இப்போ எடுத்து பார்க்க பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு ட்ரைன் ஆகிருக்கு பாருங்கள். அதனால் மண் கலவையில் தான் மேக்ஸிமம் அந்த செடியோட க்ரோத்தே இருக்குது. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை பார்த்து யார் யார் வந்து கார்டன் டெவலப் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் வந்துருக்கு, அதாவது நாம் சொன்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் ஆகட்டும் இல்லை உரமாகட்டும், இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரோத் வந்தவங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த உரத்தால் உங்களுக்கு அந்த க்ரோத் வந்தது, அது எத்தனை நாளில் வந்துச்சு, அதையுமே தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து க்ரோத் வந்ததுக்காக நம்ம கடைசி கொடுத்த ஒரு உரம்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் அந்த பொடி, அது கூட அடிஷ்னலாக வந்து உரம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுத்தோம். அதுலேருந்து இது வரைக்கும் இன்னும் உரம் கொடுக்கல. இப்போ அதோட க்ரோத் தான் வந்துட்டு இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோவோட எண்டிங்கில் வந்து அந்த வீடியோ தரேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதையுமே பாருங்கள். உங்கள் செடியிலுமே இந்த மாதிரி துளிர் எடுக்க வைக்கலாம், அதாவது செலவே இல்லாமல் துளிர் எடுக்க வைக்கலாம். அதனால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க, இப்போ வந்து அந்த மண்கலவை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரீபாட்டிங்கும் அந்த ஒரு செடியிலேருந்து இந்த செடியிலேருந்தே எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணில் வச்ச செடியை வந்து எடுத்து ரீபாட்டிங் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் அந்த மழை காலத்தில் வந்து எந்த செடியுமே இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து அந்த பாசி பிடிக்கிற அளவுக்கு அந்த மண்கலவை வந்து வச்சுக்காதீங்க. வச்சிங்கன்னா நீங்கள் ஊற்றுற உரமோ இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசரில் உரம் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் பவுடர் ஃபார்மேட்டில் கொடுத்தாலுமே அது வந்து கீழே வந்து மண்ணுக்கு இறங்காது. அந்த ஒரு லேயர் மாதிரி ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி லேயர் மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து அந்த ரீபாட்டிங் பண்ண போகிற செடி. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்லேயே வச்சுருக்குது. இது ஆல்ரெடி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் கூட. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணில் வச்சதுனால இதோட க்ரோத்தே வந்து சுத்தமாக இல்லை, வச்ச மாதிரியே தான் இருக்குது செடின்ட்டு. அது ஏன்னுட்டு உங்களுக்கு இதை நான் எடுக்க பார்த்து தெரியும். இந்த பாட்டை விட்டு வெளியே எடுக்க பார்த்து அது எந்த அளவுக்கு வேர் இறங்கி இருக்குது அப்படின்றது தெரியும். நீங்கள் நார்மலாக வந்து இந்த செம்மண்ணை வந்து ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய விட்டு கையில் எடுத்தீங்கனாலே அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த potting mix வந்து மண்ணை பார்த்துருவோம். ஃபஸ்ட் வந்து மணல். இது மணல் கிடைக்காதவங்க கண்டிப்பாக வந்து கோகோ பீட் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ரேஷியோவும் சொல்கிறேன். மணல் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கம்போஸ்ட், நாமளே ரெடி பண்ண கம்போஸ்ட் வந்து ஒரு முப்பது பர்சன்ட். அது கூட வந்து தோட்டத்து மண் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி முப்பது முப்பது அறுபது பர்சன்ட் எடுத்துக்குவோம். மொத்தமாக வந்து தொண்ணூறு பர்சன்ட் வச்சு மீதி இருக்கிற பத்து பர்சன்ட் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் அளவு காஞ்ச இலை, நீங்கள் எந்த இலை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு இந்த வேப்ப இலை, இப்போ வந்து சீசன் வந்து இலையுதிர் காலன்றதுனால வேப்ப இலை எடுத்துக்கிறேன்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் அந்த மண்ணோட ரேஷியோவில் ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு. இந்த வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் செடிக்கு வேரில் வர பிரச்சனை எதுவுமே வராது. அதாவது வேர் பூச்சி, வேர் அழுகல் நோய் இந்த மாதிரி வரும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து வராது. அதனால் வேப்பம் புண்ணாக்கையும் இதில் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிங்க. எடுக்கிற பார்ட்டு கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக எடுத்துங்க. அதாவது செடியோட சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்போ தான் வந்து வேர் நல்லா வந்து இறங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து பாட்டில் வந்து ட்ரைனேஜ் ஹோல் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சுட்டுனா தண்ணி வந்து தேங்க பார்த்து உங்களுக்கு வந்து ஒரே வாரத்தில் வந்து செடி வந்து சாக ஆரம்பிச்சிடும். தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா நல்லா வந்து எல்லாத்தையுமே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. அதாவது இந்த ஒரு ரேஷியோவில் தான் நான் எல்லா செடியுமே வச்சுட்டு வரேன். மண்ணுமே நல்லா பொல பொலன்னு இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மணல் யூ கிடைக்காதவங்க கோகோ பிட் அதே அளவுக்கு அதோட ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாக சேர்த்துட்டு மீதி வந்து நீங்கள் இந்த வெர்மி கம்போஸ்ட்டு இல்லை கம்போஸ்ட்டு, இந்த மாட்டோட தோல் உரம் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த மழை காலத்தில் கோகோ பீட்டை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிடுங்க. ஏன்னா அது வந்து தண்ணி வந்து இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். மழை விட்டுட்டு திடீர்னு வந்து வெயில் காய பார்த்தா அந்த ஈரம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து வெயிலில் வந்து அந்த ஈரத்தில் படத்தினால வேர் வந்து சீக்கிரமாக வந்து காயிற மாதிரி ட்ரை ஆகிடும். வேரில் ஹீட்டை வந்து அதிகமாக போச்சுன்னா செடி வந்து கண்டிப்பாக வந்து காய ஆரம்பிக்கும். இதில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் அளவு மட்டும் கோகோ பீட் சேர்த்துக்கிறேன். அதாவது கோகோ பீட் உங்களுக்கு வந்து அளவு ரேஷியோ, அதாவது ஒரு செடிக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு. நீங்கள் சப்போஸ் மணல் இல்லைன்ற பட்சத்தில் சேர்த்துக்கலாம். நான் இதையுமே இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்க பார்த்து இன்னுமே வந்து நல்லா மண் வந்து பொல பொலன்னு இருக்கும். உங்களுக்கு கையில் எடுக்க பார்த்தே தெரியும் அந்த வெயிட்டு இல்லாத இருக்கிற மாதிரி இருக்கிறது. இது கூட வந்து எப்சம் சால்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவுமே அந்த வேர் பிரச்சனை அந்த அளவுக்கு வராத வந்து செடிக்கு வந்து பார்த்துக்கும். அதாவது வேப்பம் புண்ணாக்கு இந்த வேர் பிரச்சனையை மட்டும் பார்க்காது, அது செடிக்கு நல்ல ஒரு உரமாகவும் மாறும். ஆனால் இந்த எப்சம் சால்ட்டுன்றது அந்த உரம்லாம் மாறாது. ஆனால் ஒரு சில பிரச்சனையை வந்து இது க்யூர் பண்ணும். இந்த வேர் பூச்சி அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணும். ஃபஸ்ட்டு லேயர் வந்து லைட்டாக அந்த மண்கலவை போட்டுப்போம். அதுக்கு அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா அந்த தழை, அந்த காஞ்சி போன இலை தழைலாம் போட்டுப்போம். ஏன்னா இன்னும் நாள் ஆக ஆக என்ன ஆகணும்னா அந்த இலைலாம் மக்கி இதுவுமே உரமாயிடும் செடிக்கு. அதனால் அடியில் ஒரு லேயர் வந்து இலை போட்டுக்கலாம். அதுவும் வேப்ப இலையாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து அந்த வேர் பிரச்சனை வந்து எதுவும் வராத இருக்கும். இப்போ வந்து இந்த பாட்டிலேருந்து வெளியே எடுப்போம். எந்த அளவுக்கு ஒரு இறுக்கமாக இருக்குது பாருங்கள். அதாவது இதுக்கு முன்னாடி நாம் அந்த செடியை பார்க்க பார்த்து மண்கலவை எந்த அளவுக்கு ஒரு நம்ம தண்ணியை ஊற்றுனாலுமே மண் வந்து பொல பொலன்னு இருந்துச்சு. ஆனால் இதுலேருந்து செடியே எடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கிரிப்னஸாக வந்துருக்குது. செடி மட்டும்தான் வெளில வருது. பார்த்தீங்கன்னா எப்படி வச்சனோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், வச்ச மாதிரியே தான் இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற ஒரு கிளையிலேருந்து வேர் வர ஆரம்பிச்சிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடியிலேருந்து வேர் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த வேர் ஃபுல்லாகவே வந்து இறுகி போயிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு கிரிப்பாக வந்துருக்கு. இதை தாண்டி வந்து அந்த வேர் வந்து வரவே வளரவே வளராது. ஏன்னா அந்த மண்கலவை அந்த மாதிரி கிரிப்னஸாக இருக்கும். அந்த வேர் எந்த அளவுக்கு அதை நம்ம வைக்க பார்த்து இருந்துச்சோ அதே அளவில் இறுக்கமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதோட பெரிய பாட்டில் வச்சுருந்தாலுமே வேர் வந்து வந்திருக்காது. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் செம்மண்ணில் வைக்க பார்த்து.
அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணில் செடி வந்து வைக்காதீங்க. வேர் பார்த்தீங்களா, இத்தனை கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் இதுவே சைடில் இருக்கிற கிளையிலேருந்து வேர் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. செம்மண் அப்போ வைக்கவே கூடாதான்னு கேட்டிங்கன்னா, செம்மண் வந்து நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னு பார்த்து அந்த செடியிலேருந்து லைட்டாக எடுத்து அந்த potting mix க கொஞ்சம் கலக்கலாம். அது எப்படின்னு காட்டுறேன். இந்த ஒரு பாட்லேருந்து அந்த மண் எடுக்க பார்த்து அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக வந்து அடைஞ்சி போன மாதிரி இருக்குது, சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி மண்ணில் வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க. இதுலேருந்து ஒரு கொஞ்சமான அளவு, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து மேலே ஒரு லேயர் மாதிரி போட்டுப்போம். ஏன்னா சப்போஸ் அந்த செம்மண்ணில் லைட்டாக வேர் இறங்கி கீழே வந்து நம்ம நார்மல் மண்ணில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். இது வந்து ஆப்ஷன் தான், போட்டாலும் போடலாம், போடாட்டாலும் விடலாம். நீங்கள் வந்து கார்டன்லேருந்து வாங்கிட்டு வராங்க பார்த்து இந்த மாதிரி மண்ணை வந்து உதிர்த்துட்டு அந்த வேர் இறங்குற வரைக்கும் உதிர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே வைக்கலாம். ஏன்னா கீழே வந்து வேர் இறங்குச்சுன்னா மேலே வந்து அந்த செம்மண் அந்த ஒரு லேயர் அந்த பேக்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறோம் இல்லைங்களா, அது மட்டும் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைடில் இருக்கிற மண்ணில் வேர் இறங்குச்சுன்னா வேர் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பாட்டில் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஆனால் மேக்ஸிமம் வந்து செம்மண் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி potting mix யூஸ் பண்ண பார்த்து உங்களுக்கு வந்து செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். மேக்ஸிமம் மணல் கிடைக்கலனா கோகோ பிட் கொஞ்சம் கம்மியான ரேஷியோவில் யூஸ் பண்ணிங்க. சப்போஸ் வெய்ய காலம்னு பார்த்து நம்ம வந்து மூடாக்கு அந்த மல்ச்சிங் அந்த மாதிரி போட்டு செடி வந்து வெய்ய காலத்தில் வந்து அதிகமாக காயாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா செடி வந்து உள்ளே அதிகமாக ஈரமாக இருக்குது, தண்ணியாக இருந்தால் ட்ரைன் ஆகிடும். ஆனால் அந்த ஈரமாக இருக்குதுன்ற பட்சத்தில் அது வந்து ட்ரைன் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நிறையா பிரச்சனை வரும். இப்போ இந்த மெத்தடில் நம்ம மண்கலவை ரெடி பண்ணி வச்ச செடியிலேருந்து அந்த பூவோட க்ரோத்தை வந்து இப்போ பார்ப்போம். ஓரளவுக்கு வந்து நம்ம முன்னாடியே எல்லா வீடியோவிலும் காட்டுற மாதிரி தான் இந்த எல்லா செடிக்கு யூஸ் பண்ணுற potting mix உமே இது ஒரே ரேஷியோ தான். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பூ பூத்து இருக்குதுன்ட்டு. இது ஒரு ரெண்டு நாள் பக்கம் பறிக்கலை, சரிங்களா? ஒரு ஒரு செடியிலும் மேக்ஸிமம் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூவாச்சும் இருக்கும். அது இல்லாமல் மொட்டுக்களும் அதிகமாக இருக்கும். நான் இப்போ சொன்ன இந்த potting mix இல், அதாவது மண்கலவையில் நீங்கள் வைக்க பார்த்து உங்கள் செடியுமே இந்த அளவுக்கு நல்லா ஒரு க்ரோத் வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.